என்ன பனிமலர் அக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? எப்ப அந்த மரத்துக்கு கீழே நம்ம உட்காந்து பேசுறதே இல்லை இது வரைக்கும். எவ்வளவுகளே உட்காந்து அடைச்சிட்டு கிடப்பாளுவோம்.
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆமா, பால்லாம் கறந்து வித்தாச்சு காலையில். அடுத்து சாயந்தரம் ஒரு ரவுண்டு போனோம்.
ஏன் அம்மா தாயமா இருந்து ஊத்தாம வந்துட்டியலா? கண்ணாவது தெரியுதா? இது எத்தனைன்னு சொல்லுங்க பாப்போம்.
கையில ஏதோ தூக்கி கொடுக்கா, என்னது கொண்டா பாப்போம். திங்க எதுவும் கொண்டு வந்தியா?
எப்பாடி கண்ணு நல்லா தெரியுது. அப்ப இன்னைக்கு காதை விட்டு போலையே. சரி வச்சு சமாளிப்போம்.
என்ன செல்லமாக்கோ பனிமலர் பாட்டி இன்னைக்கு இங்க உட்காந்தாச்சு போலுக்கு. இது வரைக்கும் எங்க மரத்து கீழ உட்கார்ந்து பேசுறதுக்கு வந்ததே கிடையாது நீங்கெல்லாம்.
<laughs> என்ன மரம் என்ன உங்க பேர்லயே எழுதி வச்சிருக்கு? நாங்களும் பேசுவோம். உங்க வயசாள்கள் தான் பேசுவீங்களோ, நாங்களும் பேசுவோம்.
தாராளமா பேசுங்க செல்லம்மாக்கா, உங்களை யாரு வேண்டானாவோ நீங்க தான் வரவே மாட்டியோ. இருங்க இருங்க.
ஏட்டி என்ன இன்னைக்கு கிழட்டு கூட்டங்கள்லாம் உட்காந்துருக்கு நம்ம இடத்துல. பங்கஜா எப்படி இந்த ஔவையார் கூட்டத்துல சேர்ந்தா?
அதானே பங்கஜக்காக்கு வர வர ரொம்ப வயசான கிழவின்னு நினப்பு. எப்ப பாரு கிழவிகள் கூடயே பேசிட்டு இருக்கு.
ஹலோ யங் லேடிஸ், காலேஜ் முடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் லேடிஸ், என்ன என்ன பண்றீங்க எங்க இடத்துல? ஆமா, இவளுக்கு வயசே ஆகாது, இவ அப்படியே இளமையா இருந்துருவா. இன்னும் கொஞ்ச நாள் இவ மவளுக்கு கட்டி கொடுத்து பேரம் பேத்தி எடுத்துருவா. இவ எங்களை கிண்டல் அடிக்காலோ?
சரி சரி, கோவப்படாதுங்க அத்தை பாட்டி. என்ன இங்க எங்க இடத்துல வந்து உட்காந்துருக்கியோ? கொஞ்சம் உங்க எல்லார் டிக்கியும் தள்ளி வைங்க.
ஆண்டி என்ன இங்க இருக்கீங்க? எனக்கு பணியாரம் சுட்டு தாரேன்னு சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா? பணியாரமும் இல்ல மணியாரமும் இல்லப்பா. எப்ப பாரு திங்கிறதையே பேசிக்கிட்டு இருக்க. எனக்கெல்லாம் தெரியாது பாட்டி. எனத்தையாவது சுட்டு தின்னுட்டு அப்புறம் ஆஸ்பத்திரியில போய் கிடந்து சாவ போறியா? உங்களுக்கு ஒரு கேடு வர மாட்டேங்க ஆண்டி. இங்க பாரு, இந்த டைலாக் நீ எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். ஆமா சொல்லிப்புட்டேன். கேடு வர்றமா கேடு. மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, பியாய் பிடிச்ச குரங்கு மாதிரி.
எப்ப பார்த்தாலும் இந்த அத்தை பாட்டிக்கு ஏஞ்சலுக்கும் ஏழாம் பொருத்தம் தான்.
ஏம்மா நெட்டவள்ளி, டீசன் எடுத்தீனா எடு, இல்லைன்னா என் பிள்ளைல வேற டீசன்லாம் அனுப்பவா?
லட்சுமி அக்கா கோவப்படாதுங்க லட்சுமி அக்கா. டீசன் தானே நான் எடுக்கேன், கொஞ்சம் பிஸியானதுனால எடுக்க முடியல. இன்னைக்கு கண்டிப்பாக எல்லா பிள்ளைகளையும் டீசன் அனுப்பிடுங்க. கீதா கிட்ட சொல்லிருங்க, அப்புறம் விமலா கிட்டலாம் சொல்லிருங்க, உமா அக்கா எல்லாரும் பிள்ளைகளையும் அனுப்பி விட சொல்லிருங்க.
ஏம்மா இன்னைக்கு நான் டானு ஆறு மணிக்கு அனுப்பிடுவாமா. இன்னைக்கு நீ டீசன் எடுக்கல, என்னைக்குமே நீ டீசன் எடுத்தாலும் நான் பிள்ளைல அனுப்ப மாட்டேன்.
ஏக்கா ஏக்கா இன்னைக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக எடுத்துடலாங்க. இன்னைக்கு கன்ஃபார்மாக எடுத்துடலாங்க. சுவேரா எடுத்துடலாம், சுவேரா எடுத்துடலாம்.
ஏம்மா இந்த இங்கிலீஷ் எல்லாம் நீ அந்த பிள்ளைகள்ட்ட சொல்லி கொடுக்கணுமா? ஆ நான் அதுங்களாச்சும் ஒரு நாலு வார்த்தை பேசுமே. ஆ என்கிட்ட சொல்லி உனக்கு என்ன பிரயோஜனம்? அதுங்களாம் பாரு மக்கு சாம்பிராணி மாதிரி அலையுதுங்க.
சரிக்கா சரிக்கா சரிக்கா, இன்னைக்கு டான்னு அனுப்பிடுங்கக்கா, பார்த்துக்கிடுவோம்.
சரி வாரேன்.
என்ன லட்சுமி, காலைல சுடு தண்ணியா ஊத்திட்டு வந்திருக்க, ஓடதுலயே இருக்க. இரியே இரி, ஒரு பத்து நிமிஷம் இருந்து பேசிட்டு போ.
ஏம்மா என் வடைக்கு மாவு ஆட்டணும், இல்லைன்னா என் மாப்பிள்ளை தை தக்க தை தக்கன்னு ஆடுவாரே. சரி ஆமா, நீ சாயந்தரம் வடை கடைக்கு போடல. சரி லட்சுமி, நீ போவ, பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பா.
இளிச்சக்கா இன்னைக்கு எப்படியாவது டீசன் எடுத்தே ஆகணும். இளிச்சக்கா பற்றியெல்லாம் கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே complaint.
I love tuition, I love tuition.
Ah டீசன்லலாம் ஒன்றும் திங்கிறதுக்கு கிடையாது, அமைதியாக இருக்கணும். பிள்ளைகள் முன்னாடி ரொம்ப ஒழுங்காக இருக்கணும், இல்லைன்னா எனக்கெல்லாம் டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. ஆமாம்.
இவ எடுக்கிற டீசரை நம்மளும் போய் பாப்போம், என்ன லட்சணமா எடுக்கான்னு பாப்போமே. டீசன் நானும் வரலாமா? சும்மா வேடிக்கை பார்க்க.
ஆமாட்டி, எனக்கு இன்னைக்கு சாயந்தரம் ஒன்றும் வேலை இல்லை. என் பிள்ளைகளும் படிக்கிறதுக்கு போயிருவோம், அதுங்க உட்காந்து தனியா படிக்க ஆரம்பிச்சிருவாளுவோ. என் மாப்பிள்ளை இன்னைக்கு லேட்டா தான் வருவாரா. நாங்களும் டியூஷன் வாரமே, கொஞ்ச நாள் உட்காந்து நாலு வாரத்தை கத்துக்கிட்டா எங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும்ல.
இவ சொல்லி கொடுக்கறது பூரா தப்பு தப்பா இருக்கும். இவளுக்கு அது நாளையும் கத்துக்கிட்டு நாளை விட்டு அடி வாங்கி சாவ போறாளுவோ.
ஏழு சப்பான் மண்டையா நிறைய சேரால போட்டு வச்சிருக்காவோ, என்னன்னு தெரியலல. நம்ம டீச்சர் மட்டும் தான் வருவாங்களா, நிறைய டீச்சர் வருவாங்களான்னு தெரியலையே.
குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம டீசனில் கொஞ்சம் ஆட்கள் வந்திருக்காவோ, நீங்கள் படிக்கிறத அவங்களும் கற்றுக்கிறதுக்காகவும் டீசன் எப்படி நடக்குன்னு பார்க்குறதுக்காகவும். அதனால எல்லாரும் இன்னைக்கு நல்லபடியாக படிக்கணும்.
இது எல்லாம் நம்ம உள்ளூர் ஆளுவ தானே, எல்லாரும் தெரிஞ்ச மூஞ்சி தான்.
அரவிந்த் சாமி அப்படியெல்லாம் பேசக்கூடாது. சரி, நாங்கெல்லாம் உட்காருதோம், சரியா? ஏ ஓனாண்டியார் உள்ளே விட்டது.
யாத்தே இவன் போற இடம் பூரா சாணி போடுவானே.
மிஸ், எங்க அம்மா தான் அவனை கூட்டு போ சொன்னாவோ.
ஏழை அவன் ஏதாவது பண்ணிருவானல, சரி பார்த்துக்கிடுவோம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஊர்களுடைய பேரை தான் படிக்க போகிறோம்.
மிஸ், மிஸ், இந்த மொட்டை ஆச்சி முன்னாடி இருந்து பாருங்க மிஸ்.
அத்தை பாட்டி, அங்கே இருந்த பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் தெரியும்? ஒரு வாரமாக வந்து உட்காருங்க, இல்லைன்னா தரையில் உட்காருங்க.
ஆமா, பெரிய சீமையில இல்லாத டீசன் எடுக்கா. நம்ம தரையில உட்கார்ந்து பார்க்கணுமாமா, தரையில உட்கார்ந்து.
சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு ஊராக படிப்போம். இப்போ ஒரு நல்ல முக்கியமான ஒரு ஊர், சரியா? கேஓ டிஏஐ கூடை, கேஏஎன்ஏஎல் காணல், கூடை காணல். சொல்லுங்க.
கூடை காணல்.
ஏட்டி இழிச்சவள, கொடைக்கானல் தானட்டி வரும், அதனட்டி கூடைக்கானல் அப்படி எதுவும் ஊர் இருக்கா எனக்கு தெரியாம? ஆமா ஊர் இருக்கு. உங்க மருமக வந்து லட்சணமா பாடம் எடுக்கா, உட்காந்து பூரிச்சு போய் பாருங்க.
நெட்டவள்ளி, கொடைக்கானல் தானம்மா வரும். இது என்னது கூடைக்கானல்? கொடைக்கானலுக்கு பக்கத்து ஊர் தங்கச்சி ஊரா?
எக்க, கொடைக்கானல்ங்கிறது தமிழில் சொல்கிறது, கூடை காணல்ங்கிறது இங்கிலீஷில் சொல்கிறது. இங்கிலீஷ் தெரியாமல் பேசாதீங்க, சரியா? பிள்ளைகள குழப்பாதீங்க.
ஆ சரி டி, சரி டி.
அடுத்த ஊர், இங்கே நல்ல முட்டைலாம் கிடைக்கும் இந்த ஊரில், சரியா? என்ஏஎம்ஏ நமா, கேகேஏஎல் கல், நமாக்கல்.
நமாக்கால்.
ஆ, நமாக்காலுங்கிறது ஒரு ஊர், அந்த ஊரில் முட்டை கிடைக்கும். தமிழில் வந்து நாமக்கல் அப்படின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் நமாக்கால், சரிங்களா?
நான் ஓரளவு இங்கிலீஷ் படிப்பேன். எனக்கு இன்னமும் இவ பேசுறது எல்லாமே சந்தேகமா இருக்கட்டி.
ஏ கூமுட்ட அத்தை பாட்டி, அவ சொல்லி கொடுக்கறது பூரா தப்பு தான். நம்ம என்ன செய்ய, நேரம் போனோம்னு உட்காந்துக்கிட்டு இருப்போம் அம்பிட்டு தான். வேற என்ன செய்ய முடியும்? பாவம் இந்த பிள்ளைகளுவோ. டீசன் பீஸ் வெளியே கொஞ்சம் கூட கேட்காவோன்னு இந்த மக்கு சாமரன்ட்டை கொண்டு விட்டுருக்காவோ, அது இருக்கிறதையும் கெடுத்து விட்டுருவா இவ. இதுக்கு நானே டீசன் எடுத்துடலாம் போலயே, அருமையா எடுப்பேன். முதல்ல ஒழுங்கா சமைச்சு உங்க புருஷனுக்கு சமைச்சு போடுற வழியை பாருங்க. ஏற்கனவே தின்னுட்டு விதி மறந்து பைத்தியம் முடிச்சு தெரிஞ்சாரு. இவங்க டியூசன் எடுக்க போற அவ்வளோ டியூசனு.
ஆ அடுத்து நல்ல ஊர், நம்ம இந்தியாவுடைய தலைநகரம், சரியா? அதாவது தமிழில் வந்து டெல்லி சொல்லுவோம், இல்லைன்னா தில்லி சொல்லுவோம். இங்கிலீஷில் D E L deal, H I hi, deal hi. சொல்லுங்க.
டீல் ஹாய்.
ஏட்டி, டெல்லி இங்கிலீஷ்ல டீல் காயின்னா சொல்லுவாவோ?
ஆமாக்கா, ஆமாம். உங்கள் வீட்டில் பெரிய பெரிய பிள்ளைகளோ இருந்து உங்களுக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கல. இனிமேல் தினமும் டீச்சரில் ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க, இங்கிலீஷை நல்லா வளர்த்துடலாம்.
ஏன் அத்தை பாட்டி, இங்கிலீஷை வளர்த்தரலாமா? இங்கிலீஷை வளர்க்க முடியாது. நம்ம மூளைக்குள்ள பைத்தியத்தை வேணா வளர்த்துக்கலாம் இவட்ட படிச்சா. அம்மா, இவகிட்ட படிச்சா இருக்கிற குறை இங்கிலீஷும் மறந்துரும் போல தெரியுதே.
அடுத்து நம்ம படிக்க போகிற ஊர் இங்கிலீஷில் என்னன்னு பார்க்கலாம். தமிழில் இது பேர் தேனி. இங்கிலீஷில் டிஹெச்இ தி என்ஐ நை தினை.
தினாய்.
ஓகே, தமிழில் தேனி, இங்கிலீஷில் தினாய்.
ஏஞ்சல் பிள்ளை, நீயும் காலேஜ் வேற படிச்சிருக்கல பத்தியா? இவ வந்து பத்தாம் கிளாஸ் தான் படிச்சானா இங்கிலீஷ் சூப்பரா பேசுவா. நீயும் இவட்ட நாலு வாரத்தை படிச்சுக்கப்ல.
போங்க லூசு பங்கஜம் ஆண்டி, அவ ஏதோ வளர்றா.
போட்டி மெண்டல் கிறுக்கி வளர்னான அவ இத்தனை பிள்ளைல டியூஷன் எடுக்க முடியுமா? லூசு, கவனி பாடத்தை.
இவங்க உண்மையிலே ரொம்ப ரொம்ப மக்கு போலயே இவள ரொம்ப நம்புறாங்க. <laughs>
அடுத்த ஊர் குளு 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 குளுன்னு ஜம்முன்னு இருக்கும், மலைகளின் ராணின்னு சொல்லுவாங்க அந்த ஊர். தமிழில் வந்து ஊட்டி, சரியா? ஊட்டி நமக்குலாம் தெரியும்ல, ஊட்டி நல்லா இருக்குமே சூப்பரா.
மிஸ், நாங்க ஒரே ஒரு தடவை ஊட்டி போயிருக்கோம்.
ஆ அந்த ஊட்டிக்கு இங்கிலீஷில் படிக்க போகிறோம், சரியா? ஓ ஓ டி ஒய் ஓ டை.
அட கடவுளே, ஓட்டைன்னு ஒரு ஊரா? இவ வாய் தான் ஒரு ஓட்டை. ஆ, உங்க மருமவ கண்டுபிடிச்சிருக்கா ஓட்டைன்னு ஒரு ஊரு. குடும்பமா ஒரு நாள் போயிட்டு வாங்களேன்.
ஓட்டை.
அடுத்து சூப்பரான ஊர், மல்லிகைப்பூவுக்கு பேர் போன ஊர். இந்த ஊரில் மல்லிகைப்பூ செம்ம சூப்பராக இருக்கும். நானே நிறைய வாட்டி வாங்கி வச்சுருக்கேன். அதாட்டு தமிழில் வந்து மதுரை. இப்போ இங்கிலீஷில் என்னென்னு படிப்போமா?
மதுரைக்கு போவாதடி, அங்க மல்லிப்பூ கண்ணை வைக்கும்.
இழிச்சக்கா, படிக்கிற இடத்துல சினிமா பாட்டு பாடக்கூடாது, பிள்ளைகள கெடுக்காதியோ.
ஆமா, உன் பாடத்தை படிச்சு கெட்டு போறதை விட என் சினிமா பாட்டை கேட்டு கெட்டு போகுது. போடி இவளே.
எம்ஏ மா டியூ டு ஆர்ஏஐ ராய் மாடுராய். சரி, அடுத்த ஊரை பார்ப்போம்.
எங்க டாடி நேத்து ரொம்ப திட்டுனாவோ, உங்ககிட்ட டியூஷன் போவே கூடாதா, நீங்க தப்பு தப்பா சொல்லி கொடுப்பீங்க, நீங்க ஒரு அரைமெண்டல்னு சொன்னாரு.
அவங்க டேடி கரெக்டா தானே அத்தை பாட்டி சொல்லியிருக்காரு? ஆமா, கரெக்டா தான் சொல்லியிருக்காரு.
எவ்வளோ கொழுப்பு இருக்கும் உங்கள் டேடிக்கு. ஆ இப்படி தான் சொல்லி சொல்லி பிள்ளைகளோட நல்ல டீசனுக்கு விடாமல் வந்து வீட்டில் புட்டி பூட்டி பூட்டி வச்சுக்கிறது. என்னைய வந்து பார்க்க சொல்லு, அவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும்.
இல்ல, அவர் வரவே மாட்டார்.
அவரு கிடக்காரு கோணமண்டையர். நீ டீசன் கரெக்டாக வந்துருப்பில இனிமே.
சரி மிஸ்.
அடுத்து நல்ல ஒரு ஊர். இந்த ஊர்லலாம் உப்பு கிடைக்கும். இந்த ஊர்லேருந்து தான் நிறைய ஊர்களுக்கு உப்பு வருது. சரியா? ஆ இப்போ படிப்போம். தமிழில் வந்து தூத்துக்குடி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பியோ. இங்கிலீஷில் டிஹெச் ஓஓ தோ, டிஹெச் யூ தூ, கேயூ கா, டிஐ டை, தோத்தா கோடாய்.
அப்படியே டி, அப்ப தூத்துக்குடியே தோத்தா கொடாய் தோத்தா கொடாய்னு இங்கிலீஷ்ல சொல்லணும்னா இனிமே நானும் அப்படி சொல்லுதேன். பஸ்ல போகும்போது இப்ப டிக்கெட் எடுக்கணும் தோத்தா கோடாயின்னு சொல்லுதேன்.
பஸ் கண்டக்டர் இறக்கி விடுவான். நமக்கு என்ன மெண்டல் பிடிச்சவ இல்லாத ஊருக்கு டிக்கெட் எடுக்கான்னு. ஐயோ ஐயோ.
ஆமாக்க, அப்படித்தான் எடுக்கணும். இங்கிலீஷ்லையும் பேசி படிக்கணும் பத்தியலா? நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் எழுதி வச்சுக்கிடுங்க. இப்போ ஏதாவது அந்த ஊர்களுக்கு டிக்கெட் எடுக்கணும், இல்லை வேறு ஏதாவது அட்டை இதை பற்றி பேசணும்னா அந்த மாதிரி சொல்லலாம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சாறு ஊர்களை பற்றி படித்தோம். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிடுங்க. நாளைக்கு மிஸ் டெஸ்ட் வைப்பேன். சரியா? இப்போ எல்லோரும் போயிட்டு வரலாம், வீட்டுக்கு போகலாம். போயிட்டு வாங்கம்மா. இல்லைன்னா ஹோம்ஒர்க் இருக்கவங்க எழுதுங்க.
எப்பா ஒரு வழியா முடிஞ்சிச்சு போல. நிறைய ஊர்கள் தப்பிச்சிட்டு போல இவ கையில இருந்து.
மிஸ், நாங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே வீட்டிலே ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதிருவோம். இப்போ நாங்கள் போட்டுமா?
ஆ சரி பிள்ளைகளா, போயிட்டு வாங்க.
Thank you miss.
இல்லை நீங்கள் மூணு பேர் போகலையா? எல்லாம் மறக்காமல் ஓனாண்டியே தூக்கிட்டு போயிருங்களேன், ஏதாட்டும் பண்ணி வச்சுருவான்.
மிஸ் மிஸ், உங்க டீச்சரை நாங்க ரொம்ப நாளா மிஸ் பண்ணோம்ல, அதான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கோம்.
எப்பா என்ன பாசம், டீச்சர் லட்சணம் தெரியாம பாசத்தை காட்டுதானுவோ.
அப்படியா என் செல்லங்களா கண்மணிகளா? சரி சரி, நேரத்தோட போய் சாப்பிட்டுட்டு படுங்க. காலையில் பள்ளிக்கூடம் போகணும்ல, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எப்படி நம்ம பாடம் நல்லா கவனிச்சிலா? சூப்பராக இருந்ததா?
நல்ல பாடம் எடுக்கட்டி உனக்கு ஒரு திறமை தான். பத்தாம் கிளாஸ் படிச்சாலும் இங்கிலீஷ்ல போடு போடுன்னு போடுதியே.
ஆமா, இங்கிலீஷ நல்லா போட்டு தள்ளதா, போடு போடன்னு போடுதலாம். இவ ஒரு மெண்டல்பா.
ஆமாக்கா ஆமாக்கா, அதனால தானே நம்மளை நம்பி இவ்வளோ பிள்ளைகள விடுதாவோ. சரி, இன்னைக்கு டீசன் முடிஞ்சுது, போவோமா? நாளைக்கு வேணால் வேறு டீசனில் பார்ப்போம்.
டியூஷன் பிள்ளைங்களுக்கு எதுவும் திங்க கொடுக்க மாட்டியா? ஜூஸ் மிக்சர் ஏதாவது?
ஆ குடுக்காவா, வாயை பொளந்துக்கிட்டு ஏறி வா போவோம்.
உட்கார்ந்ததே வேஸ்ட்.
ஏஞ்சல் புள்ள அப்படி நினைக்காத, நாலு வார்த்தைகள் புதுசா கத்துக்கிட்டோம்னு நினை. திங்கிறதையே பத்தி பேசக்கூடாதுலாமா?
போங்க பங்கஜா ஆண்டி, அவ சொன்னதெல்லாமே தப்பு.
ஏஞ்சல் என்னனாலும் பேசு, என் பாடத்தை பற்றி பேசாத, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா சொல்லிவிட்டேன், வாங்க போவோம்.
உண்மைய சொன்னா கோபம் வரும். சரி வாங்க போவோம்.
என்ன ரெண்டு பேரும் அப்படியே மெய் மறந்து உட்கார்ந்திருக்கியோ? பாடத்தை கவனிச்சதுலையா வரலையா?
ஆமா, நல்ல மெய் மறந்து போயிட்டாலும். எப்ப பாப்பா என்ன பாடம் நடத்திட்டு அப்படியே புல்லரிச்சு போச்சு. பாட்டி நீ வேற ஒரு பைத்தியம்.
நெட்டவள்ளி பிள்ளை எவ்வளவு நல்ல வேலை பண்ணாலும் இந்த பாட்டியம்மாவுக்கு பிடிக்கவே மாட்டுக்கு, அவளையே குறை சொல்லுது சார்.
என்ன இழிச்சவளே வரலையா? போக வேண்டியதா போக வேண்டியதா அத்தை பாட்டி, இங்கிட்ட உட்காந்து என்ன செய்ய, வாங்க போவோம்.